திருச்சிற்றம்பலம். OM SIVA GURU. நம்ம ஜோதிடத்தில், நம்ம சேனலில் ஜோதிடம் சம்பந்தமாக போட்டதில் மேசராசி போட்டிருக்கோம். அடுத்ததாக பார்க்க போகிற ராசி ரிஷப ராசி. 2026 ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் எழுதி வச்சுக்கோங்க. நம்ம சொன்ன மாதிரி இருக்கும். ஜனவரி மாதம் முழுக்க எப்படியும் பயணங்கள் நிறையா இருக்கும். வெளியூர் பயணம், எங்கேயாவது அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்க்குற மாதிரி தான் இருக்கும் ஜனவரி மாதம். சரிங்களா? ஜனவரி மாதம் கொஞ்சம், ஜனவரி பிப்ரவரி கொஞ்சம் அலையிற மாதிரி இருக்கும். ஆனால் அலைஞ்சாலும் கூட லாபம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். அப்புறம் மார்ச்சுக்கு அப்புறம் ரிஷபராசிக்காரர்கள் வீடு வாங்குறத பற்றி, புதுசாக வாகனம் வாங்குறத பற்றி யோசிப்பீங்க. நிச்சயமாக வாங்குவீங்க. வீடு, வாகனம், இடமாற்றம், வீடு கண்டிப்பாக மாறுவீங்க. கண்டிப்பான முறையில் ஒரு வீடோ இடமோ வாங்குறதுக்கு நிச்சயமாக வாய்ப்பு உண்டு. ரிஷபராசிக்காரவங்களுக்கு நிறையா சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அவங்க வந்து குடும்பத்தில் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இவங்க ரெண்டு பேர் கூடயும் சண்டை போடாமல் இருந்தால் நல்லா இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு டைம் வந்து இப்போ அந்த வாழ்க்கை துணை வழியாக தான் பாதிப்பு. அதுபோக கையில் எதுவும் அடிபடாமல் பார்த்துக்குங்க. ஏற்கனவே கையில் வலி இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரவங்க எல்லாரும் கொஞ்சம் ஒரு 3 மாதத்துக்கு இருக்கும், எதுவும் இடிச்சுக்கிறாம பார்த்துக்கணும். ஏற்கனவே ரிஷபராசிக்காரவங்களுக்கு கொஞ்சம் கையில் வலி வரும். சரிங்களா? இதெல்லாம் கவனமாக பார்த்துக்கிறணும். ரெண்டாவது, இவ்வளவு நாளாக தொழில் சார்ந்து நிறைய கஷ்டப்பட்டீங்க. எந்த தொழில் எடுத்தாலும் அலைச்சல், இப்போ கிடைச்சிரும் அப்போ கிடைச்சிரும்ன்ற மாதிரி தான் இருக்கும். பலன் இன்னும் அடையவே இல்லை. அப்போது பிப்ரவரிக்கு அப்புறம் தொழில் சார்ந்த உயர்வு, ஏற்றம், அனுகூலம் பெரிய லெவலில் போகும். பெரிய லெவலில், கொஞ்சமாக இல்லை, நல்லா இருக்கும். வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. இது எல்லாமே ரிஷபராசிக்காரவங்களுக்கு ரொம்ப கடவுள் கொடுத்த வர மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. அடிக்கடி முடிஞ்சால் ரிஷபராசிக்காரவங்க காளி கோயிலுக்கு போய்க்கிறணும். நல்லா ராகு காலத்தில் போய் துர்க்கை அம்மனுக்கோ காளியோ பிடிச்சிக்கிறணும். சரிங்களா? அந்த காளி கோயிலுக்கு விளக்கேற்ற விளக்கேற்ற ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பைரவருக்கு விளக்கேற்ற விளக்கேற்ற ரொம்ப நல்லா இருக்கும். இன்னும் சொல்ல போகணுன்னா நவக்கிரகங்களில் ராகு கேது வழிபாடு இல்லை, ஒரு ராகு காலத்தில் போய் காளிக்கு விளக்கு போட விளக்கு போட அவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். ரிஷபராசிக்காரவங்களுக்கு 2026 ஒரு 85 மார்க் கொடுக்குற அளவுக்கு ரிஷபராசிக்காரவங்களுக்கு ரொம்ப நேரம் நல்லா இருக்குது. இது பிரசன்ன ஜோதிடம் தான், அவங்கள மாதிரி ராசி பலன் கிடையாது. இது நிச்சயமாக நடக்கும். நான் சொல்கிறது 100% நடக்கும். சரிங்களா? நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். OM SIVA GURU.